காத்திருக்கிறோம் என வெளிப்படையாகவே சொல்லி அதிர்ச்சி மூட்டினார் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர். இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 22 முதல் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை தொடங்குவோம் என திமுக அறிவித்துள்ளது. இந்த சூழலில்தான் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒத்துவராது என தடாலடியாக சொல்லியுள்ளார் திமுக தலைவர் ஸ்டாலின். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுக கூட்டணியில் குழப்பம் என திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி இடையே எந்த குழப்பமும் கிடையாது. திமுக காங்கிரஸ் கூட்டணி இணக்கமாக இருக்கிறது. ஆட்சியில் பங்கு என்பது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது. கூட்டணியில் முறிவு ஏற்படுவதற்காக ஆட்சியில் பங்கு என கிளப்பிவிட்டு சிலர் சதி செயலில் ஈடுபட்டுள்ளனர். அது எடுபடாது. ஆட்சியில் பங்கு என்பது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது என்பது காங்கிரசுக்கு நன்றாகவே தெரியும். அரசியலை தாண்டி ராகுல் காந்தியை ஒரு சகோதரராக பார்க்கிறேன். அவரும் அப்படித்தான். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தொடர்ந்து இருக்கும் என பொட்டில் அடித்தாற் போல சொல்லியுள்ளார். இதற்கு உடனடியாக பதிலளித்த காங்கிரசின் பிரவீன் சக்கரவர்த்தி, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களும் கூட்டணி அரசை ஏற்கும் நிலையில் தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏற்காது? இந்தியாவில் மற்ற மாநில மக்களைப் போல் தமிழ்நாட்டு மக்களும் கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவாகவே உள்ளனர். கூட்டணி ஆட்சி அமைவதில் தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்தார். இவரின் கருத்தை ஆமோதித்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், மக்கள் முடிவு செய்வார்கள் கூட்டணி ஆட்சியா அல்லது ஒரு கட்சி ஆட்சியா என்பதை. 2006இல் மக்கள் தீர்ப்பை செயல்படுத்தாதது காங்கிரஸ் கட்சியின் தவறு என தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையோ முதல்வர் அவரின் கருத்தை கூறியுள்ளார். எங்கள் தேசிய தலைவர்களும் முதல்வரும் அமர்ந்து பேசி நல்ல முடிவை எடுப்பார்கள். கூட்டணியில் விரிசல் வருமா என பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். திமுக காங்கிரஸ் இடையிலான கூட்டணி சலசலப்பு தொடர்கதையாகி வருவது அந்த கட்சிகளின் தொண்டர்களிடையே வார்த்தை போருக்கும் வழிவகுத்துள்ளது. இவ்விரு கட்சிகளின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சமூக வலைதளங்களில் மீம்ஸ்கள் மூலமாக தாக்குதல் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. திமுக தலைவர் ஸ்டாலின் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ராகுல் காந்தி என் சகோதரர் போன்றவர் என சொல்லியுள்ளார். ஆனால் ஆட்சியில் பங்கு என குரல் எழுப்பும் அத்தனை காங்கிரஸ் தலைவர்களும் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர்கள் என்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆட்சியில் பங்கு இல்லை என உறுதியாக மறுத்திருக்கிறார் ஸ்டாலின். அடுத்த கட்டமாக காங்கிரஸ் என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்சியில் பங்கு கிடையாது என காங்கிரஸை சீண்டும் முதல்வர் ஸ்டாலின், அடுத்தது என்ன? ஆட்சியில் பங்கு என காங்கிரஸ் தலைவர்கள் போர்க்கொடி உயர்த்தி கொண்டிருக்கும் சூழலில் கூட்டணி ஆட்சியெல்லாம் தமிழகத்துக்கு சரிப்பட்டு வராது என தடாலடியாக மறுத்துள்ளார் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின். விஜய் அரசியலுக்கு வந்தது தமிழகத்தில் பல்வேறு கட்சிகளுக்கும் அனுகூலமாகிவிட்டது. டிடிவி தினகரன், அன்புமணி தொடங்கி கிருஷ்ணசாமி வரை தவெகவை வைத்து கேம் ஆடிய நிலையில் காங்கிரசும் விஜயை வைத்து திமுகவுக்கு தண்ணி காட்டிக் கொண்டிருக்கிறது.
கடந்த சில வாரங்களாகவே காங்கிரஸில் கலக குரல்கள் அதிகமாகி இருக்கிறது. ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகம் தொகுதிகள் வேண்டும் என்பதை அழுத்தமாக சொல்லி வருகின்றனர் பிரவீன் சக்கரவர்த்தி மற்றும் மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி உள்ளிட்டோர். இவர்களின் கோரிக்கைக்கு வலு சேர்ப்பது போல டெல்லி தலைமையும் பெரிதாக கண்டிக்காமல் அப்படியே விட்டுவிட்டது. 2006இல் 34 தொகுதிகளில் வென்று 96 தொகுதிகளில் மட்டுமே வென்றிருந்த திமுகவுக்கு ஆட்சியில் பங்கு கோராமலேயே பரிபூரண ஆதரவளித்தது காங்கிரஸ். 2011 சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 63 தொகுதிகள் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டது. அதன் பின்னர் 2016இல் காங்கிரசுக்கு 41 தொகுதிகள் மட்டுமே கொடுத்தது திமுக. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரசுக்கான கோட்டாவை இன்னும் குறைத்து 25 ஆக்கியது. 2026 தேர்தலில் காங்கிரசுக்கான தொகுதிகள் இன்னும் குறைக்கப்படலாம் என்று அரசல் புரசலாக பேசப்பட்டது. இதனை மனதில் வைத்தே காங்கிரஸ் சார்பில் அமைக்கப்பட்ட குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர்த்து வந்தது திமுக. தங்களுக்கான தொகுதிகள் குறைக்கப்படலாம் என்பதை யூகித்த காங்கிரஸ் அடுத்த ஆப்ஷனாக தவெகவை கையில் எடுத்தது. மிக குறைவான தொகுதிகளை திமுக ஒதுக்கினால் தவெக பக்கம் செல்வோம், வெற்றி பெறவில்லை என்றாலும் கட்சியை உயிர்ப்பிப்போம், உண்மையில் விஜயின் செல்வாக்கை வைத்து தேர்தல் நடைபெற இருக்கும் புதுச்சேரி, கேரளாவில் வெற்றி பெறுவோம் என்றெல்லாம் கணக்கும் போட்டது. இந்த கணக்கின் வெளிப்பாடாகவே ஆட்சியில் பங்கு என்ற முழக்கத்தை முன்வைக்க ஆரம்பித்தது காங்கிரஸ். திமுக கூட்டணிக்கு ஆதரவாக ஒரு சாராரும், தவெக கூட்டணிக்கு ஆதரவாக ஒரு சாராரும் என களத்தில் தீவிரமாக பேசி வருகின்றனர். தவெக தரப்பிலும் 70 தொகுதிகள், துணை முதல்வர் பதவி, ஆட்சியில் பங்கு என்றெல்லாம் காங்கிரசுக்கு தூண்டில் போடப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, திமுகவுடன் கூட்டணி குறித்து பேச 70 நாட்களுக்கும் மேலாக